Mass Chennai largest project with access bathroom. Sorry, bedroom. ஏ தீரஜ், நில்லு ஒரு நிமிஷம் நில்லு. எங்க ஓடுற? உக்காருப்பா உக்காரு. இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ண? ஆ? நல்லா பண்ணியா? அப்போ நீ ஒழுங்கா பண்ணல, இன்டர்வியூ ஒழுங்கா பண்ணல, சொதப்பிட்ட. ஆ? டேய், உனக்கு நான் நேரத்துக்கு தான்ல உன்ட்ட கத்தி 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 சொன்னேன். ஆ? காலையில இன்டர்வியூ அட்டன் பண்ணல, ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போல அப்படின்னு சொன்னேன். ஆ? நீ என்ன பண்ணி வச்சிருக்க ஒன்னும் தெரியாம அவர்கிட்ட போய் சொதப்பி தள்ளிருக்க. ஆ? உன்னை வச்சுட்டு நான் என்னல பண்ண முடியும்? இனி யாருல உனக்கு வேலை தருவா? ஆ? எல்லாமே சொதப்பி தள்ளிட்டியல நீ. வேஸ்ட்ல நீ வேஸ்ட். எதுக்கு இருக்குன்னே தெரியல. ஆ? எதுக்கு இருக்கு தண்டத்துக்கால இருக்கு நீ. போல இங்க. அப்பா, நான் வேலைக்கெல்லாம் போகலப்பா. எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் தர முடியுமா? நான் பிசினஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். 5 லட்சமா? என்னத்துக்குல 5 லட்சம்? பிசினஸா? பிசினஸ். தலைவருக்கு என்ன பிசினஸ் தெரியும்? ஆ? என்ன பிசினஸ்ல உனக்கு தெரியும் சொல்ல? நேத்தை வரையும் அப்பா அப்பான்னு குனிஞ்சு வர இந்த பையன் திமிர பார்க்கலையா? திமிரு. 5 லட்சம் கேட்கல உனக்கு?
நீங்க தானப்பா சொன்னீங்க நேத்தைக்கு 500 ரூபா தாரதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைன்னு. அப்போ 5 லட்சம் தர மாட்டீங்களாப்பா? நான் என்ன ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஊரை சுத்ததுக்கா கேட்கேன்? பிசினஸ் பண்ணதுக்கு தானப்பா கேட்குறேன். தர மாட்டீங்களா? கொடுக்கலாமா வேண்டாமா? இவன் சரிப்படுவானா அதுக்கு? இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் இவன் சரியே பட மாட்டான். தருவாரா தரமாட்டாரா? தருவார், பார்ப்போம். இது நீ அங்க சொல்லிட்டு கிளம்புற, என்கிட்ட வந்து சாடிட்டு கிடக்கு நீ. ஆ? ஒழுங்கா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமால? பெரிய பிசினஸ் நீ, பிசினஸ் போல. அப்ப சரி, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க. நான் எங்கேயாவது போயிடுறேன், கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன். அதை வச்சு நான் பொழைச்சிருவேன், பொழைச்சிருவேன். என்ன சொன்ன? சொத்தை பிரிக்கணுமா?